ஆகமம் என்பது வேறு வேதம் என்பது வேறு ரெண்டும் ஒன்றல்ல ஆனா சொன்னவர் ஒருத்தர் தான் சொன்னார் ஒரே ஆள் எதுக்கியா ரெண்டு சொன்னாரு அப்படின்னு கேட்டா செய்முறைகளை சொல்வது ஆகமம் அப்படி செய்முறைகளை பயன்படுத்துகிற பொழுது என்ன சொல்ல வேண்டும் என்போ அது வேதம் நான் சும்மா உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்றேன் நம்ம சுவாமி இருக்கிறாரு இங்க திருமேனி இருக்கிறது இந்த திருமேனியை எவ்வாறு வழிபடுவது அது ஒரு கேள்வி இருக்குமானால் நீங்க வேதத்துல தூபம் காட்டும்போது இந்த பாட்டை பாடலான்னு இருக்கும் தீபம் காட்டும்போது இந்த பாட்டை சொல்லுங்கன்னு இருக்கும் அதுக்கப்புறம் அமுது போது இந்த பாட்டை சொல்லுங்க அப்படின்னு வேதம் ஒரு வரையறைப்படுத்தி இருக்கும் இதுல எப்படி செய்யணுங்கிறத வேதம் சொல்லி இருக்காது செய்முறையை படிக்கணும்னா நீங்க ஆகமம் படிக்கணும் அப்போ ஆகமத்தில் என்ன பண்ணிருப்பாங்க முதல்ல ஒரு வழிபாடு செய்யணும்னா முதல்ல உன்னை கொள் அப்புறம் பொருளை தூய்மைப்படுத்து இடத்தை தூய்மைப்படுத்து அப்புறம் அந்த திருமேனியை எழுந்தருள பண்ணணும் எழுந்தருள பண்ணால் என்வாறு எழுந்தருள பண்ணுவது எந்த மூர்த்தியினை எழுந்தருள செய்கிறாயோ அந்த மூர்த்தியை உன் நெஞ்சத்தில் நினைத்து கொள்ளணும் அந்த மூர்த்தி உள்ளத்தில் இருக்கணும் அவரை நீ நினைந்து அவர் தான் இப்போ திருமேனியில் வராரு என்று நீ வந்து சேர்த்தம் இதெல்லாம் எங்க இருக்கிறது ஆகமத்துல இருக்குது சரி உள்ள இருந்து பெருமானை வந்து நீங்க திருமேனியில் வாங்க பெருமானேன்னு கேட்டு மலர் தூவியாச்சு தூவன பிறகு என்ன பண்ணணும் இன்னென்ன பண்ணணும் என்பது வேதத்துல இல்லை ஆகமத்துல தான் இருக்கு நீங்க சுவாமிக்கு திருவடிக்கு நீர் கொடுங்க உட்கொள்வதற்கு நீர் கொடுங்க சாமிக்கு உச்சிக்கு நீர் கொடுங்கன்னு சொல்றாங்க இது பாத்தியம் அர்க்கியம் ஆச்சமனம் என்று வடமொழியில் இருக்கு பேர் என்னது நாம வீட்டுக்கு வந்தா என்ன சொல்லுவோம் கை கால் களைவிட்டு வாங்க அதுக்கப்புறம் வந்து உட்கார்ந்த உடனே தண்ணி குடிங்க தண்ணி குடிச்ச பிறகு வந்திருக்கிற நேரத்தை பொறுத்து அவருக்கு காலை நேரம் வந்துன்னா காலை சிற்றுண்டி மதியம்னா உணவு ரெண்டுக்கு இடைப்பட்ட வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது ரெண்டு கொண்டாந்து கொடுத்து சாப்பிட சொல்லி ஒரு காஃபி கொண்டாந்து கொடுக்குறோம் அப்போ முதல்ல கைகால் கழுவி கொள்ளுதல் அப்புறம் உள்ள வந்தோடனே குடிப்பதுக்கு தண்ணி கொடுப்பது தான் அவருக்கு நீங்கள் உணவு கொடுத்து பண்ணுறோம் இதுவே நீங்கள் வெளியே தூரமாக இருந்து வந்தீங்கன்னா முதல்ல வந்த உடனே குளிச்சிட்டு வாப்ப சாப்பிட்லாம் ஏன் கலைப்பு குளிச்சிட்டு வான்னு சொல்லுவோம் அதை போல் இதெல்லாம் நாம் எப்படி நம்மை பாதுகாத்துக்கிறோமோ நம்மை எப்படி பண்ணிக்கிறோமோ அதை இறைவனுக்கு செய்யணும் இதுதாங்க அன்பினுடைய இது உபச்சாரம் தான் உண்மையல்ல உமச்சாரது ஆனா இதுதான் இந்த அன்ப தரும் எனவே பெருமான் எழுந்தருளி விட்டார் நீங்க நினைக்கும் போதே சாமி திருவடிக்கு நீர் சாமி உங்களுக்கு தண்ணீர் தர சாப்பிடுங்க தங்களுடைய உச்சிக்கு நீர் விட நீங்க இப்ப குளித்த தூபதீவம் காட்டி அமுது காட்டணும் அப்ப முதல்ல தூபம் காட்டுவதா தீபம் காட்டுவதா இதை சொல்வதுதான் ஆகமம் முதல்ல தூபம் காட்ட வேணும் எப்படி காட்டணும் எடுத்து காட்ட வேண்டிதான் இது என்ன போய் எடுத்து காட்டுறது அப்படின்னா மூன்று முறை வளமாக காட்டும் அது பேரு மண்டலம்னு பேர் அதுல ஓம் என்கிற வடிவத்தில் அப்படி காட்டுவாங்க அது பேர் குண்டலம் என்று பெயர் அப்படி மேல மத்தியில கீழ முடிக்கும் போது அப்படி காட்டுவாங்க அது பேரு தண்டம்னு பேர் நீங்க நீங்க நல்ல பூசை செய்யக்கூடிய ஒருவரை கவனித்து பார்த்தீங்கன்னா அவங்க தூபத்தை எடுத்தாங்கன்னா அப்படியே மூன்று முறை வளமா காட்டி அப்படி ஓம் என்கிற பிரணவத்தில் அப்படி காட்டிட்டு அப்படி மேலே வச்சு இப்படி வச்சு இப்படி வச்சு அப்படி கொடுப்பாங்க ஏன் மூணும் அதில் இருக்கும் மூணு முறை வளமார் வரணும் அதுக்கப்புறம் பிரணவம் வரணும் அதுக்கப்புறம் மேலே கீழே மத்திய கீழே அடிப்பகுதியில் மூன்று இடத்துல அப்படி காட்டி அது அதே மாதிரி தான் விளக்கு எடுத்து வச்சாங்கன்னா அப்படிதான் காட்டுவாங்க அப்படி காட்டி முடிச்சு அப்படி அவங்களுக்கு பழக்கம் தானே வேகமாக செய்வாங்க நம்ம அதெல்லாம் கவனிக்க மாட்டோம் நம்ம கோயிலில் போய் இதெல்லாம் என்னைக்காவது பார்த்துருக்குமா என்ன கவனிச்சு பார்த்தீங்கன்னா இது தெரியும் இதெல்லாம் எங்க சொல்லப்பட்டிருக்கிறது இவையெல்லாம் தான் ஆகமம் என்ற நூலில் இருக்கு சாமி இப்ப அமுது ஊட்டணும் என்ன பண்ணுது இந்த இது பேர் நந்தி முத்திரைன்னு பேர் இந்த மிருக முத்திரைன்னு அவங்க சொல்லுவாங்க நந்தி முத்திரைன்னு பேர் அந்த ஒரு மலர் எடுக்கிறோம் அந்த அமுது இருக்குன்னா அந்த அமுத முதல்ல தண்ணீர் தெளிக்கணும் தெளிச்சுட்டு அந்த அமுது அப்படி தொட்டு பெருமானே அமுது ஏற்று அருள் நீங்க தமிழ்ல சொல்ற அந்த அதே வட மொழிந்தான் அந்த அமுது என்ன உண்டோ அதை சொல்லி சுவாகா அவன் சொல்லுவது அந்த ஏன்னா அந்த எழுத்து மந்திரத்தால குறிக்கப்பெறும்போது அமுது ஊட்டலுக்கு இவ்வாறு சொல்வது அப்ப அல்லது சமர்ப்பயாமிங் நெய்வேத்தியம் சமர்ப்பயாமி அப்படிங்கிறாங்க இல்லைங்களா அந்த இதெல்லாம் அந்த அது வடமொழியை பின்பற்றும் போது அதில் ஒரு ஏழு சொல் இருக்கிறது அந்த ஏழுல அது எந்த இடத்துக்கு எதை பயன்படுத்தணும் அவங்க ஆசிரியர் சொல்லுவாங்க நீங்க கேட்டுக்கொள்ளலாம் இப்போ நாமளா என்ன சாமி அமுது செய்து அருள் அந்த பொருளை தொடனும் இந்த பொருள் பெருமான் ஏற்றுக்கொண்டதாக நீங்க இந்த இந்த முத்திரையில தான் அப்படி எடுத்து போய் காட்டணும் சாமி மூணு முறை காட்டணும் சரி இப்ப சாமி சாப்பிட்டுட்டார் என்ன பண்ணும் பஞ்சபாத்திரத்தை எடுத்து தண்ணி எடுத்து வச்சு பெருமான் சாப்பிட்டீங்க தண்ணி சாப்பிடும் எடுத்து வைக்கிற ஒரு ஏன் இதுதாங்க அன்பு நெறிப்பட்ட வழிபாடு இது தெரிஞ்சா நீங்களும் பண்ண வேண்டியது நம்ம வீட்டுல பண்ணா இப்படிதான் பண்ணணும் இதை சொல்வதற்கு பெயர் தான் ஆகம நூல் என்று பெயர் சரி இந்த ஆகமத்துல தூபம் காட்டுன்னு சொல்லிருச்சு ஆனா என்ன பாட்டு பாடுன்னு சொல்லல அதுக்கு வேதம் வேணும் வழி எப்படிப்பட்டதுக்கு வேதாகம வழிப்பட்ட வழிபாடுகள் வேதமும் இருக்கிறது ஆகமம் இருக்கு ரெண்டு கலந்துதான் வழிபாடு அப்ப இந்த இடத்துக்கு பண்ணும்போது இந்த மந்திரத்தை சொல்லுங்கன்னு சொல்லும் போது அது மந்திரம் வேதத்திலிருந்து வந்துடும் செய்முறை இருக்கும் வழிபாடு இயற்றப்படுகிறது நமக்கும் செய்முறை இருக்கிறது பாடுவதற்கு திருமுறை இருக்கிறது அந்தந்த இடத்துல அந்த திருமுறைகளை பொருத்தி இந்த பாட்டு இதுக்கு தூபம் காட்டணும் தூபத்துக்குரிய பாடல் தீபம்னா தீபத்துக்குரிய பாடல் அமுது செய்யும்போது அமுதுக்குரிய பாடல் இப்படி பாடி அந்த பெருமானை வழிபாடு செய்யும் அப்ப ரெண்டும்